இது அப்படியே கொப்பளிக்கிறது பார்த்து
அது சைடில் வருது, சைடில் வருது.
அப்படியே
எரரா?
மீட்டர் எரர்.
எரர் காமி எரர் காமிக்குது.
அமை அமைச்சருக்கு சமர்ப்பணம்னு போட்டு வீடியோ போட்டு
காமன் இடிபில இருந்து டேங்க்ல இருந்து டைரக்டா கசிவாகி வருது அது இந்த தண்ணி. அது மீட்டர் எரர் காய், அது கொப்பளிச்சு தண்ணி வருது பாருங்க. இது காங்கிரீட் சுவரு, அந்த சுவரை தாண்டி அதுல இருந்து ஓட்டையை போட்டு உள்ள வெளியே வருது.
அமைச்சருக்கு சமர்ப்பணம்னு போட்டு.
ஏ இந்த பக்கம் மழைநீர் வருது.
காமன் இடிபிக்குல இருந்து உள்ள வர்றது வர மழைநீர்.
அவி சொல்கிற மழை நீர்
மழைநீர்ல மூவாயிரத்தி நானூறு
மழை நீர் மழை நீர் வழி வர்ற வர்ற மழை நீர் வழியாக வர்றது வர்றது.
மழைநீர் வடிகால் வழியா வர்ற தண்ணி.
மீட்டரோட
என்ன சொல்றது, இது காமன் இடிபி. அது வந்து மேற்கு புறமாக இருக்கிற அந்த என்ட்ரன்ஸ் கேட் வழியாக வந்து உள்ள இருக்கிற மழைநீர்லாம் வெளியே வந்துட்டு இருக்குது. ஸோ அதை நம்ம எவ்வளோ எடுக்கிறோம் ஆய்வு பண்ணி பார்க்கலாம். டிடிஎஸ் மீட்டரில்.
ஆமாம் ஆமாம்
இல்லை, இது ஆபத்து, இந்த பக்கம் போகக்கூடாது. செவுரு நம்ம வேலையை வந்துடும்.
இப்போ இதென்ன அந்தல செவரு இடிச்சு அந்தல இருந்து இந்தல முட்டி வருதா பிரபு?
அதான் இன்னி வந்து எச்ஆர் டிடிஎஸ் நூறு இரநூறு வந்த மழை தண்ணீர் போய் இப்போ நானூறு போகுது. அப்போ ஆயிரத்தி எழுநூறு போகும்போது அங்கே எச்ஆர் ஆரம்பிக்கணும்.
மூவாயிரத்தி முந்நூறு, மூவாயிரத்தி இரநூறு டிடிஎஸ் வரும்.
இன்னொரு கேடுங்க, தண்ணி ஊற்றிட்டு இன்னொரு கேடுங்க.
என்ன தேதி அப்போ ஆட்டோமேட்டிக்காக சாய்
இன்ட்டு தெரியல. ரைட்.
ஆமாம் ஆமாம், அதான் மண்ணை போட்டு மூடிட்டாங்க.
ஃபஸ்ட்டு ஜீரோ காட்டிடுங்க இங்கே.
இந்த பக்கம் வந்துட்டு பிரபு.
இல்லை இல்லை, அது
எரர்
பத்தாயிரத்துக்கு மேலே இருக்கு.
நான் அந்த பாசம் போய் உள்ள விட்டு
அண்ணா போங்க, சறுக்கிற போகுது.
இந்தாங்க
கூட இருக்கு.
நான் குச்சி வேணுமா? தட்டா சின்னதாக இருக்குந்தாங்க. முள்ளு குச்சி, முள்ளு முள்ளு.
அந்த அளவு போச்சு.
நான் இந்த பக்கம் இப்படியே பார்த்துங்க, அந்த பச மண்ணு கலங்காம மேலே பாஸ்து மட்டும் இது பண்ணி விட்டுருந்தீங்கன்னா மண்ணு கலங்குச்சுன்னா டிடிஎஸ் அதிகமாயிரும்.
ஆ பார்த்து
ஆ அதுங்க
ஆயிரத்தி ஐநூறு.
அதாவது தோல் தோல் இல்லை, இது எவ்வளோ ஜஸ்ட் இது இங்கிருந்து வந்ததுங்க உங்களுக்கு தெரியுது. இங்கிருந்து போனது
எரர்
மீட்ருங்க காமிங்க,
எரர் எரர்.
மீட்ரு காமிங்க.
ஈடிபிக்குள்ளே வந்தாவே ஏற
அது இங்க காமன் ஏடிபிலேருந்து டைரக்டா வரும் போல.
டைரக்டில் டைரக்ட் இல்லை, அது ஈடிபிக்கே வராது. இதில் வரும். இதில் பத்து இருபது அதுக்கு தான் உங்களை மீட்ரு கொண்டு வர சொன்னால் மீட்ரு கொண்டாந்து இங்கே வந்திருக்காங்க.
அது பத்தாயிரம் இருக்கிற இதுதான் இருக்காங்க.
காட்டுறது
டைரெக்டாக குழாய் போட்டு அங்கே தான் விட போகிறேன். மழை தண்ணி இருக்குது.
ஆ ஆ
டைரெக்டாக குழாய் கொண்டு வந்து அது நடுவில் விட்ட போகிறேன். மழை பெய்யும்போது
ஆமாங்க. ஏன்னா ஓகே, ஆமாங்க, ரெண்டாயிரத்தி இரநூறு ஆயிடுச்சு.
ரெண்டாயிரத்தி இரநூறு.
ஆவரேஜ் இதெல்லாம் மிக்ஸ் ஆகுதுல்ல. இது ஒரு வீடியோ.
மீட்டர் இல்லை, இப்படி திரும்பி
இங்கே பாரு, இங்கே பாரு, எவ்வளோ டிடிஎஸ் ஊற்றுது.
ஏழாயிரத்தி அறுநூற்றி எண்பது, ஏழாயிரத்தி அறுநூற்றி ஏழாயிரத்தி எழுநூற்றி பத்து.
எவ்வளோ? அப்படியே
கொஞ்சம் காமிங்க.
ஹோல்டு பண்ணிருங்க.
ஹோல்ட் ஆகாது.
இல்லை, ஹோல்ட் ஆகாது.
இதுல எப்படி எவ்வளவு வருது?
ஏழாயிரத்தி ஏழு ஏழாயிரத்தி எழுநூற்றி எழுபது இடிபியோட காம்பவுண்ட் சுவருங்க.
எழுநூற்றி எழுபது. ஆமாங்க.
கொஞ்சம் ம், அப்படியே அப்படியே நினைக்காங்க.
மூவாயிரத்தி அறுநூறு.
மூவாயிரத்தி நாற்பது.
எவ்வளோ வருது? பதினாறாயிரம் வருதுங்க. பதினாறு பதினாறாயிரம்.
கொஞ்சம்
அண்ணா, குணாண்ணா, பதினாறாயிரம் வருது. அப்படியே பிடிங்க, அப்படியே பிடிங்க.
அப்படியே இது எந்த இடம்னு பதிவு பண்ணிருங்கண்ணா.
காமன் இடிபிக்கு சைட்லைங்க.
இடிபிக்கு சைடில்.
ஆமாம்.
அவங்க காம்பவுண்ட் சுவர் தொட்டி.
ஆமாம் சார்.
மேவத்தை செவரு, காம்பவுண்ட் செவத்து ஒட்டியே உள்ள செவத்துக்குள்ள.
எவ்வளோ வருதுங்க?
பதினாலாயிரத்தி இரநூத்தி முப்பது.
பதினேழுங்களா?
ஆ, பதினேழு பதினேழாயிரம் வருது டிடிஎஸ்.
இருங்க இருங்க இருங்க. பதினேழாயிரத்தி ஐநூறு வருதுங்க. ஐநூற்றி இருபது.
ம் ஐநூற்றி நாற்பது. கொஞ்சம் கொஞ்சம்.
இன்னொருக்க தெளிவாக சொல்கிறீங்களா? இருங்க. இது எந்த இடங்க?
குட்டப்பாளையம்.
ஆ.
பொது சுத்திகரிப்பு நிலையத்தோட மேவரத்து காம்பவுண்ட் செவத்துக்குள்ள.
ஆ, அவங்களோட உள்ள பதினேழாயிரத்தி எழுநூறு வருதுங்க.
அவங்களோட செவத்துக்குள்ள. பதினாலாயிரத்தி எழுநூறு வருது.
ரைட், ஏறிட்டே இருக்குது.
ஏறிட்டே இருக்கு.
நம்மள இதில் குடி.
ஆமா, ஒரு கப்பு ஓதுட்டு வந்து.
குடி, கப்பு போட்டு.
சரி, மோந்துட்டு வாங்க உள்ள.
அப்படியே இந்த மீட்டர் கொடுங்க, அதை போடு.
டீ மாதிரி.
அப்படியே.
ஆ உதற வேண்டாம், உதற வேண்டாம். சென்சார் போயிருங்களாமா?
கை ஒன்றும் ஆயிராதா? வாங்க, அவங்களே வந்து பண்ணுங்க. வாங்க.
சரி விட்டா
ம் ஓகே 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 ரைட்.
எவ்வளோ வருதுங்க?
பதினேழு தொள்ளாயிரத்தி எண்பது.
பதினெட்டு
பதினேழு தொள்ளாயிரத்து பதினெட்டாயிரம் வருதுங்க.
பதினேழு தொள்ளாயிரத்தி எண்பது, பதினெட்டாயிரம்.
பதினெட்டாயிரம் பத பதினேழு புள்ளி தொண்ணூத்தொம்பது பதினெட்டாயிரம்.
பதினெட்டு வந்துருச்சு, ஏறிட்டே இருக்குது.
பதினெட்டாயிரம்.
அப்படியே காட்டிடுங்க. அப்படியே கொஞ்சம் இந்த பக்கம் திரும்புங்க. அப்படியே பிடிங்க, அப்படியே பிடிங்க.
அப்படியே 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 ஜூம் பண்ணிக்கோ.
பதினெட்டாயிரம்.
பதினெட்டாயிரத்தி பத்து.
ம்
ரைட்.
ஏ மேடம் அனுப்பிச்சி விட்றாங்க, வராங்க.
வரலாற்று சாதனை.
ம்.
வேறு வண்டியெல்லாம் நிப்பாட்டிட்டு போகக்கூடாது.